நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே என் கண்ணீர் துடைச்சவரே. நான் அழுத ஆமா என் அருகில் உங்க கரங்களினாலே என் கண்ணீர் மறுபடி மறுபடி ஆமா நான் அழுத
போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே துடைச்சவரே. அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே என் கண்ணீர் துடைச்சவரே.
வராரா வராரா என் கண்ணீர் தாவீது சொல்லுகிறான், இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டார், எல்லா இடுக்கண்களையும் என்னை நீங்களாக்கி விடுவித்தார். இன்னைக்கு நீ கூப்பிட போறீங்க, உங்க பக்கத்துல ஒருத்தர் வந்து நின்று உன் சத்தத்தை கேட்டு உனக்காய் இறங்கி உன் கண்ணீரை துடைக்க போகிறார். ஆமா, ஓ ஜீசஸ், க்ளோரி க்ளோரி. இனி நீங்க அழவே கூடாது, இனி நீங்க அழவே கூடாது. இந்த வருஷம் முழு சந்தோஷமா இருக்கணும். ஆ, ரா, ரா, ரா. ஓ.